மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இன்று சோனியா காந்தியை சந்திக்க உள்ளார். தொடரும் இந்த சந்திப்புகள் நாடாளுமன்ற கூட்டணிக்கான அச்சாரமா என அலசுகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
2019 நாடாளுமன்ற தேர்தல். ஆட்சியில் இருக்கும் பாஜக, ஆட்சியை கைப்பற்ற போராடும் காங்கிரஸ். இந்த இரு கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை தற்போதே முடுக்கிவிடத் தொடங்கிவிட்டன. அசுர பலத்துடன் இருக்கும் பாஜகவை வீழ்த்த மெகா கூட்டணி என்ற வியூகத்தை கையில் எடுத்துள்ளது காங்கிரஸ். அதற்காக பாஜகவை எதிர்க்கும் கட்சிகளை ஒருங்கிணைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாகவே அரசியல் தலைவர்களின் சந்திப்புகள் நாளுக்கு நாள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவாரை சந்தித்துள்ள நிலையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தலைவர் சோனியாவையும் சந்திக்க உள்ளார். காங்கிரஸ் அல்லாத அணியை அமைக்க மம்தா முன்வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சோனியாவை அவர் சந்திக்க உள்ளது தேசிய அரசியலில் புதிய திருப்பமாகவே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அசுரபலத்துடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ள உத்தரப்பிரதேசத்தில் அக்கட்சியை வீழ்த்துவதற்கான வியூகங்களை அமைத்து அதனை இறுதி கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளது காங்கிரஸ் என்றே கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ், சமாஜ்வாதி, காங்கிரஸ் கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டதாகவும் தொகுதி பங்கீட்டில் கூட மிகப்பெரிய இழுபறி இருக்கப் போவதில்லை என்றும் செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் தலைமையில் மெகா கூட்டணி அமைந்துவிட்டால் அது பாஜகவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி என்பதை அண்மையில் நடந்த இடைத்தேர்தல் முடிவுகள் மூலம் அக்கட்சியினர் உணர்ந்தே இருக்கின்றனர். ஏற்கனவே தென் மாநிலங்களில் பாஜகவின் கூட்டணியில் இருந்த கட்சிகளே பிரிந்து சென்றுள்ள நிலையில் கூட்டணியை பலப்படுத்தி பாஜகவிற்கு நெருக்கடியை கொடுக்கிறது காங்கிரஸ் என்றே கூறப்படுகிறது. பீகாரில் லாலு பிரசாத் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதாதளத்துடனான கூட்டணி, தமிழகத்தில் திமுகவுடனான கூட்டணி ஆகியவற்றில் காங்கிரசிற்கு மிகப்பெரிய சிக்கல் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த நிலையில் தெலுங்கு தேசம் மற்றும் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி ஆகிய கட்சிகள் காங்கிரஸ் கூட்டணியில் இணையுமானால் பாஜகவை எளிதாக வீழ்த்திவிடலாம் என்பது காங்கிரசாரின் எண்ணம். தென் மாநிலங்களில் பாஜகவிற்கு சாதகமாக உள்ள ஒரே மாநிலம் கர்நாடகா மட்டும்தான். அங்கும் காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதாதளம் கூட்டணி ஏற்கனவே இருப்பதால் அந்த கூட்டணியை தக்க வைக்க காங்கிரஸ் தொடர்ந்து முயற்சி எடுக்கும். ஒட்டுமொத்தமாக மாநில கட்சிகளின் வலிமையோடு மத்தியில் ஆட்சி என்ற பாதையை நோக்கி காங்கிரஸ் நகர்வதாகவே தெரிகிறது. இதனை பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பது அமித்ஷா மற்றும் மோடி வகுக்கும் வியூகங்கள் மூலமாகவே தெரிய வரும்.